கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். பொதுவாக ரவுடிசத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் போலீசாரின் தற்காப்புக்காக நடக்கக்கூடிய என்கவுண்டர்ஸ் ரொம்ப அரிதானதாக இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டுச்சோ அப்படின்னு அண்டை மாநில தலைவரே கேள்வி எழுப்பும் விதமாக நடந்த இந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் கொடூர கொலையும் புதுசு புதுசாக முளைக்க தொடங்கிய ரவுடிகளின் அராஜகமும் போலீசாரின் அதிரடியான encounter சம்பவங்களை பற்றியும் உலகத்தையே அதிர்ச்சியில் ஆழ்த்திய பேஜர் மற்றும் வாக்கி டாக்கின் மூலமாக நடத்தப்பட்ட தாக்குதலை பற்றியும் தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
ரவுடிசத்தை களை எடுக்கும் encounter, கலக்கத்தில் கிரிமினல்கள்.
இந்த சமுதாயத்துக்கு அச்சுறுத்தலாக இருந்து வரக்கூடிய ரவுடிகள் ஒரு கட்டத்தில் போலீசாரின் உயிருக்கே ஆபத்தாக முடியக்கூடிய நேரத்தில் தங்களை தற்காத்து கொள்ள எடுக்கக்கூடிய ஆயுதமான என்கவுண்டரால் சென்னையில் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலாகவும் கொலை கொள்ளை உட்பட்ட கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடிய பிரபலமான rowdy kakkathoppu balaji போலீசாரால் சுட்டு encounter செய்யப்பட்ட சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கூலிப்படையால் வெட்டி கொலை செய்யப்பட்ட பிறகு காவல்துறை வட்டாரத்தில் நடந்த சில மாற்றங்களில் சென்னை மாநகர காவல் ஆணையராக இருந்த சந்தீப் ராய் ரத்தோர் மாற்றப்பட்டு புதிய ஆணையராக அருண் IPS நியமிக்கப்பட்டார். இதைத் தொடர்ந்து ரவுடிகளுக்கு எதிரான போலீசாரின் நடவடிக்கைகள் சூடுபிடிக்க துவங்கியது. அதில் ரவுடிகளை கட்டுப்படுத்துவதே தனது முதன்மையான பணி என்றும் ரவுடிகளுக்கு எந்த மொழி புரியுமோ அதே மொழியில் நடவடிக்கை எடுப்போம் என கூறிய அடுத்த ஒரே வாரத்தில் ஆம்ஸ்ட்ராங் கொலை குற்றவாளிகளில் ஒருவரான திருவேங்கடம் encounter செய்யப்பட்டார். அதையடுத்து போலீசாரின் அடுத்தடுத்த எதிர்பார்க்காத நடவடிக்கைகளால் ரவுடிகள் தலை தெறிக்க ஓடி ஒளிந்தனர். இந்நிலையில்தான் கொடுங்கையூர் போலீசார் முல்லைநகர் மேம்பாலம் பகுதியில் கடந்த புதன்கிழமை அதிகாலை MKB நகர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் மற்றும் காவலர்களுடன் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த புதுச்சேரி பதிவு எண் கொண்ட சொகுசு காரை தடுத்து நிறுத்தினர். அப்போது காரில் இருந்த 2 பேரில் ஒருவரை இறக்கி விசாரணை நடத்தி கொண்டிருந்த பொழுதே காரை இயக்கி வந்த நபர் காருடன் அங்கிருந்து தப்பிச் சென்றார். இதனால் போலீசார் தங்களது ரோந்து வாகனம் மூலம் தப்பிச் சென்ற சொகுசு காரை துரத்திச் சென்றனர். மேலும் அந்த கார் குறித்த தகவலையும் இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த கொடுங்கையூர் இன்ஸ்பெக்டருக்கு தெரிவித்தனர். இதையடுத்து தகவலின் அடிப்படையில் முல்லை நகர் வழியாக வந்த அந்த சொகுசு காரை வியாசர்பாடி BSNL குடியிருப்பு அருகே சினிமா பாணியில் துரத்திச் சென்று காரை சுற்றி வளைத்து மடக்கினர்.
பின்னர் காவல் ஆய்வாளர் காரில் இருந்த நபர் குறித்து விவரம் அறிய கீழே இறங்கி வரும்படி எச்சரித்தார். அப்போதுதான் அந்த காரில் இருந்த நபர் 6 கொலை, 17 கொலை முயற்சி உட்பட 59 வழக்குகளில் தொடர்புடைய போலீசாரால் தேடப்பட்டு வந்த பிரபல வடசென்னை rowdy காக்காத்தோப்பு பாலாஜி என்பது தெரியவந்தது. இதையடுத்து உஷாரான போலீசார் காரில் இருந்த பாலாஜியை சரணடையும்படி எச்சரித்தனர். ஆனால் அவரோ திடீரென காரில் வைத்திருந்த துப்பாக்கியால் போலீசாரை நோக்கி 2 ரவுண்டு சுட்டுள்ளார். அதில் துப்பாக்கி குண்டுகள் போலீசாரின் ரோந்து வாகனத்தின் மீது பாய்ந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் உஷாராகி அந்த நபரை நோக்கி திரும்ப சுட்டதில் ஒரு குண்டு அந்த நபரின் வலது பக்கம் மார்பை துளைத்தது. இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்து இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த rowdy காக்காத்தோப்பு பாலாஜியை மீட்ட போலீசார் உடனடியாக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அவர் வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்ததை அடுத்து இந்த சம்பவம் குறித்து உடனடியாக சென்னை கமிஷனர் அருண் மற்றும் கூடுதல் கமிஷனர் நரேந்திரன் நாயர் ஆகியோருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து உயிரிழந்த காக்காத்தோப்பு பாலாஜியின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து encounter நடந்த இடத்திற்கு சென்ற சென்னை வடக்கு மண்டல இணை கமிஷனர் பிரவேஷ்குமார் மற்றும் புளியந்தோப்பு துணை கமிஷனர் முத்துக்குமார், MKB நகர் உதவி கமிஷனர் சச்சிதானந்தம் ஆகியோர் விசாரணை நடத்தினர்.
காலை சுமார் 4:30 AM vehicle check பண்ணும்போது முல்லை நகர் வெஹிக்கிள் செக் பாயிண்ட்ஸில் ஒரு போலீஸ் ஒரு கார் இன்டர்செப்ட் பண்ணுறாங்க. அந்த போலீஸ் அந்த காரில் 2 பேர் இருந்தாங்க. வெஹிக்கிள் செக் பண்ணும்போது டிரைவருக்கு பக்கத்தில் சீட்டில் ஒரு ஆள் உட்காந்துருக்காங்க. அவர்கிட்ட அவர் கையில் ஒரு பேக் இருக்குது. போலீஸ் அவன் வெளியே வர சொன்னாங்க. அவன் ஹெஜிடேட் பண்ணுறான். அதுக்கப்புறம் இன்சிஸ்ட் பண்ணும்போது வெளியே வந்துட்டான். இந்த பேக் கேட்கும்போது என்ன இருக்குது இதில் பேக் ஓப்பன் பண்ணி செக் பண்ணும்போது அதே நடுவில் அந்த டிரைவர் அந்த கார் எடுத்துகிட்டு வேகமாக ஓடுறாங்க. அதை பார்த்துட்டு இமீடியட்லி அந்த வெஹிக்கிள் செக் பாயிண்ட் இன்சார்ஜ் அந்த எஸ்ஐ இமீடியட்லி கண்ட்ரோல் ரூமுக்கு அலர்ட் பண்ணிட்டாங்க. கண்ட்ரோல் என்ட்ரன்ஸ் எல்லா ஆஃபீஸர் அலர்ட் பண்ணிவிட்டு வெஹிக்கிள் செக் பண்ணுறது மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த ரேஞ்ச் உடைய night round officer Kodungaiyur inspector Thiru Saravanan அவர் அங்கே பக்கத்தில் இருந்தாங்க. அவர் அந்த ஏரியாவுக்கு வரும்போது அந்த வண்டி பார்த்தாங்க. அந்த வண்டி ஃபாலோ பண்ணிவிட்டு சேஸ் பண்ணாங்க. சேஸ் பண்ணும்போது ஒரு இடத்துல ஒரு BSNL quarters இருக்குது. அந்த பக்கத்தில் போயிட்டு அந்த வண்டி அங்கே லாக் ஆயிடுச்சு. Because அங்கே போக முடியல, லாக் ஆயிடுச்சு. வண்டி நிறுத்தான். பின்னாடி இன்ஸ்பெக்டர் வண்டி வருது. இன்ஸ்பெக்டர் வண்டி பார்க்கும்போது இன்ஸ்பெக்டர் நிறுத்திட்டு வெளியே வரது ட்ரை பண்ணும்போது இமிடியேட்லி ஒரு ஷாட் வந்தது, கன் ஷாட்.
சம்ஹவ் அவர் வெளியே வந்துட்டு பார்க்கும் அந்த கன் ஷாட்னா ஃப்ரண்ட் விண்ட் ஸ்க்ரீன் கூட பியர்ஸ் பண்ணிவிட்டு பின்னாடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் வெளியே வரும்போது இமீடியட்லி ஷவுட்டட், அந்த ஸ்டாப் பண்ண. பட் அதை இன்னொரு ஷாட் வந்தது, செகண்ட் ஷாட் வந்தது. அதை இன்ஸ்பெக்டரோட லெஃப்ட் வண்டியோட லெஃப்ட் சைட் கேட்டில் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ அதை அந்த ரியாக்ஷனில் இன்ஸ்பெக்டர் ஒரு ரவுண்ட் ஃபயர் பண்ணாங்க.
சென்னையில் நூற்றுக்கணக்கான ரவுடிகள் இருக்கக்கூடிய நிலைமையில குற்றங்களின் பின்னணியில் அவங்கள போலீசார் தரவரிசைப்படுத்தி வச்சிருப்பாங்க. அதில் 2 கொலைகள் ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்கள A+ ரவுடிகள் பட்டியலில் வைக்கிறது வழக்கம். அதே போல் கடும் காயம் விளைவித்த வகையில் 5 வழக்குகள் பதிவாகி இருந்தாலும் இந்த பட்டியலில் சேர்த்துருவாங்க. இந்த சூழ்நிலையில் தற்போது encounter செய்யப்பட்டிருக்கக்கூடிய காக்காத்தோப்பு பாலாஜி A+ ரவுடிகள் லிஸ்ட்டில் இடம் பிடித்தது எப்படி, இவர் செய்த குற்றங்கள் தான் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
பல ஆண்டுகளாக வடசென்னையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்த பிரபல rowdy kakkathoppu balaji encounter செய்யப்பட்ட சம்பவம் வெளி மாநிலங்களில் தலைமறைவாக உள்ள ரவுடிகளிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே நேரத்தில் தகவல் அறிந்த rowdy காக்காத்தோப்பு பாலாஜியின் தாயோ தன்னுடைய மகன் திருந்தி வாழ நினைக்கும் பொழுது சம்போ செந்திலை பிடிப்பதற்காக தன்னுடைய மகனை போலீசார் அவனை திட்டமிட்டு கொலை செய்து விட்டதாக குற்றம் சாட்டினர்.
என் குழந்தை வந்து எந்த ஒரு தப்பு தண்டாவும் நடத்தலை. 10 வருஷம் ஆகுது திருந்தி, எந்த ஒரு கேஸும் கிடையாது. கோயிலுக்கு போயிட்டு இருந்தோடனே, காளாஸ்திரி கோயிலுக்கு போயிட்டு இருந்தோடனே மடக்கி கூட்டின்னு வந்து, அங்கேருந்து கூட்டின்னு வந்து வியாசார்பாடி ஜீவா ஸ்டேஷனாண்ட ஒரு டொக்கு சந்தில் வச்சு நிற்க வச்ச சுட்டு இருக்கிறாங்க. சுடுறவங்க இவங்களுக்கு ஆபத்து தேடுறவங்களுக்கு என் பிள்ளைகிட்ட கேஸ் இருந்து அவன் உங்களை ஓட விட்டு எதனா பிரச்சனை பண்ணால் நீ கையில் சுடலாம், காலில் சுடலாம், மாரில் எதுக்கு சுட்ட? அப்போ நீ சாவடிக்கணும்னு 3 குண்டு பாஞ்சிருக்குது, நீ சாவடிக்கணுன்ற எண்ணம் வச்சு சுட்ட, எதுக்கு ஏன் சுட்ட? அந்த மாதிரி என்ன காரணம்? சுடுறதுக்கு காரணம் சொல்லு எங்களுக்கு. எது மேலே இவ்வளோத்துக்கு காரணம் சம்போ செந்தில் தான். அவரு தான் மேல் லோகத்தில் இருந்துக்குன்னு கீழ் லோகத்துக்கு பணம் அனுப்புகிறாரு. மூட்டை மூட்டையாக அந்தந்த இடத்துக்கு அனுப்பிட்டார். அது நல்லா தெரியும். ஏற்கனவே எங்கள் பையன் மேலே தேனாம்பேட்டில் சிக்னலில் குண்டு அடித்தான். அதில் என் புள்ள தப்பிச்சிட்டான். இவனை பண்ணால் இப்போ அந்த கேஸு நிலுவையில் இருக்குது இல்லை, ஆம்ஸ்ட்ராங் கேஸு, இவனை பண்ணிட்டா நம்ம மெட்ராஸில் போய் கேஸுக்கு இது போய்க்கலான்னு எல்லா இடம் கட்டிட்டான். ஸ்டேஷன்லேருந்து சட்டசபையிலேருந்து எல்லா இடமும் கட்டிட்டான். அவனுக்கு பணம் தான். இது வரையில எத்தனை கொலை பண்ணியிருக்கிறான்னு அது எல்லாருக்கும் தெரியும். யாருக்கு? ஸ்டேஷனுக்கே தெரியும் அவன் பண்ணிக்கிற கொலைலாம். அதெல்லாம் வந்து பணத்தில் மூடி வச்சுட்டாங்க. நான் அதை பற்றிலாம் கேட்டுக்கவே இல்லை. என் புள்ளக்கிட்ட வர வேண்டிய காரணம் என்ன? என் புள்ள மேலே கேஸ் இருந்ததா? இல்லை உங்களை ஓட விட்டானா? உங்கள்கிட்ட எதனா டிஸ்டர்ப் பண்ணானா? உங்களை என்ன மரியாதை குறைவாக பேசணும்னா? எதுவுமே இல்லையே. ஒன்றுமே இல்லாத அப்பாவியை போய் இந்த மாதிரி பண்ணி திருந்தி வாழற நேரத்துக்கு இந்த மாதிரி குண்டடிப்பட்டு காலில் சுடு. நான் 10 நாள் இல்லை, ஒரு மாதம் இல்லை, 6 மாதம் இல்லை ஹாஸ்பிட்டலில் இருக்கட்டும். ஏற்கனவே காலில் சுட்ட, கையில் சுட்ட, அதெல்லாம் யார் நாங்கள் செலவு பண்ணி ஆஸ்பத்திரிலேருந்து நல்லபடியாக ஆக்கிட்டுன்னு வந்தோம். என் குழந்த வந்து பரிதாபம் அனுதாபம் நிறைய, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? எனக்கு ஒரு தீர்ப்பு தெரியணும். சம்பவம் செந்திலால தான் இந்த கதை. இப்போ இவங்களுக்குள்ள என்னன்னா இதெல்லாம் முடிச்சுட்டு இவனை பண்ணிட்டா சம்பவம் வருவான், நம்மளுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும்.
சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பிறகு ரவுடிசத்திற்கு எதிராக எடுக்கப்பட்ட போலீசாரின் அனல் பறக்கும் நடவடிக்கைகளால் கடந்த சில மாதங்களாகவே சென்னையை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் கட்ட பஞ்சாயத்து, ஆள்கடத்தல், மாமூல் வசூல், கொலை சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த சென்னையின் பிரபல ரவுடிகளான சிடி மணி, சேசிங் ராஜா, சம்போ செந்தில், kakkathoppu balaji உள்ளிட்டோர் ஆந்திரா உள்ளிட்ட வெளி மாநிலங்களுக்கு தப்பி ஓடி தலைமறைவாகியிருந்தனர். அதில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளி என கருதப்படும் சம்போ செந்தில், சேசிங் ராஜா உள்ளிட்டோரை கைது செய்ய தனிப்படை போலீசார் தொடர்ந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்தனர். அதேபோல ஆம்ஸ்ட்ராங்கின் நெருங்கிய கூட்டாளியாக வலம் வந்த ரவுடியான kakkathoppu balaji ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பழிவாங்கும் நோக்கில் கொலையில் தொடர்புடைய rowdy சேசிங் ராஜா மற்றும் சம்போ செந்திலை கொலை செய்ய வெளிமாநிலங்களில் பதுங்கியிருந்ததாக கூறப்படும் நிலையில்தான் தென் சென்னை rowdy சிடி மணி மற்றும் வடசென்னை rowdy kakkathoppu balaji ஆகிய இருவருக்கும் இடையில் சென்னையில் யார் பெரிய தாதா என்ற போட்டி ஏற்பட, இதற்கு இடையூறாக சம்போ செந்தில் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்ததால் ஆத்திரமடைந்த மணியும் காக்காத்தோப்பு பாலாஜியும் சேர்ந்து சம்போ செந்திலின் கதையை முடிக்க திட்டமிட்டு வந்துள்ளனர். இதனால் சென்னை ரவுடிகளின் சாம்ராஜ்யத்திற்குள்ளேயே ஒருவரை ஒருவர் தீர்த்து கட்டி பழிவாங்கும் படலம் தொடர மீண்டும் இவர்கள் தலைமறைவாகினர். ஆனால் இவர்களில் rowdy kakkathoppu balaji மட்டும் தலைமறைவாக இருந்தபடியே தனது கூட்டாளிகள் மூலம் ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் திருவள்ளூர் பகுதியில் உள்ள தொழிற்சாலைகளில் உள்ள கழிவுகளை ஒப்பந்தம் எடுத்து பெரிய அளவில் தொழில் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அந்த பகுதிகளில் இருக்கும் அரசியல் கட்சி பிரமுகர்களுடன் ஏற்பட்ட தொழில் போட்டி காரணமாக சில முக்கிய அரசியல் புள்ளிகளின் படுகொலைகளை ஜெயில் மற்றும் வெளிமாநிலங்களில் இருந்தபடியே அரங்கேற்றி வந்த A+ category ரவுடிகளை போலீசார் ரகசியமாக கண்காணித்து வந்தனர். அதிலும் குறிப்பாக 6 கொலை மற்றும் 17 கொலை முயற்சி உட்பட 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்கும் A+ category ரவுடியான காக்காத்தோப்பு பாலாஜியை கைது செய்ய போலீசார் பல மாதங்களுக்கு முன்பிருந்தே முயற்சி செய்து வந்தனர். இந்நிலையில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள ரவுடிகள் ஒழிப்பு பிரிவுக்கு rowdy kakkathoppu balaji முக்கிய பிரமுகர் ஒருவரை கொலை செய்ய கடந்த 2 மாதங்களாக திட்டம் தீட்டி வருவதாக கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து பாலாஜியை கைது செய்ய போலீசார் தீவிரம் காட்டி வந்தனர். இந்த சூழ்நிலையில்தான் சம்பவத்தன்று வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போலீசாரிடம் வந்து சிக்கிய rowdy காக்காத்தோப்பு பாலாஜியை போலீசார் பிடிக்க முயன்ற பொழுது ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் காக்காத்தோப்பு பாலாஜி சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
சார், காக்காத்தோப்பு பாலாஜிக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா சார்?
அந்த கேஸை பற்றி டீட்டெயில் எனக்கு தெரியும். பட் என்னுடைய whatever little knowledge I think ஒன்றும் சம்பந்தம் இல்லை அந்த கேஸ்.
சார், சம்பவம் செந்திலோட இவர் நெருக்கத்தில் இருந்தார், அதனால தான் போலீஸ் வந்து இவரை encounter பண்ணிட்டாங்க. அவரை பிடிக்க முடியல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இவர் encounter பண்ணிட்டு தான் அவங்க அம்மா வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க காலையில். இவர் முன்னாடியே நம்ம செக்யூர் பண்ணிட்டோமா, இல்லை ஃபர்ஸ்ட் இவர் தான் ஃபயர் பண்ணாரா நம்மள, எப்படி சார்?
ஃபஸ்ட்டு இவர் தான் ஃபயர் பண்ணால், 2 ஷாட் பண்ணாங்க. அப்போ ரிட்டலிஷனாக தான் இன்ஸ்பெக்டர் ஃபயர் பண்ணுறது.
இந்த சம்பவம் செந்திலுக்கும் இவருக்கும் என்ன ரிலேட்டிவ்?
அதை தெரியல ஆக்சுவலி. அதை இப்போ விசாரிச்சு தான் நம்ம கேட்க வேண்டியது.
இப்போ ரீசெண்டாக இங்கே ஆந்திரா பார்டர்ல இருந்துட்டு இங்கே rowdy எலிமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல, மாமூல் வசூல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஃப்ரீக்வெண்ட்டாக அப்பப்போ வந்துட்டு போவார் நைட் டயத்துலன்னு.
சி
அது வாட்ச் பண்ணி நம்ம இது பண்ணியிருக்கோம்.
ஆமாம், அவர் பற்றி ஒன்றும் கம்ப்ளைண்ட் இல்லை, இன்ஃபர்மேஷன் இருந்தது, பட் கம்ப்ளைண்ட் இல்லை.
2005ஆம் ஆண்டு மாமூல் வாங்குறதுல முதல் கொலை பண்ணுறாரு. 2009ஆம் ஆண்டு கார் பார்க்கிங் டெண்டர் சம்பந்தமாக ஏற்பட்ட மோதல்ல ரெண்டாவது கொலை. 2011ஆம் ஆண்டு பில்லா சுரேஷ் அப்படிங்கிறவுடைய வீட்டின் மேற்கூரையை உடைச்சு உள்ளே இறங்கி அவருடைய மனைவியின் கண்ணு முன்னாடி அவருடைய தலையை வெட்டி மூணாவது கொலையை அரங்கேற்றி அடுத்த அரை மணி நேரத்தில் rowdy விஜயகுமார் அப்படின்றவரை நாலாவதாக கொலை பண்ணுறார். 2013ஆம் ஆண்டு 5 மற்றும் 6வது கொலைகளை எல்லாம் பண்ணிட்டு இதுக்கிடையில் சிறையில் பல ரவுடிகளோட ஏற்பட்ட நட்பால் வட சென்னையில் அசைக்க முடியாத ரவுடியாக உருவாகி செம்மரம் கடத்துறது, ரியல் எஸ்டேட்டு, தொழிலதிபர்கள், வியாபாரிகள் மிரட்டி வசூல், இப்படி தன்னுடைய rowdy சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்திய rowdy காக்காத்தோப்பு பாலாஜிக்கு போலீசாரின் முடிவடைதான் இந்த encounter அப்படின்னு சொல்லப்படுது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.